அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜனவரி மாதத்தில் கரும்பு நடவு செஞ்சதுக்கப்புறம் இன்றைய காலகட்டத்தில் அது அந்த முத்தி அறுவடையை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி நேரத்தில் நிறைய இடங்களில் கரும்பு போட்டிருக்க நிறைய இடங்களில் நம்ம பார்க்குறது தண்டு துளைப்பான். இந்த தண்டு துளைப்பான் அப்படிங்கிறது நமக்கு நடுவில் கரும்போட நடுவில் சிவப்பு ஓட்டைகளை உருவாக்குறதும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு அழுகல் ரெட் ராட் அப்படின்னு சொல்லக்கூடிய அழுகலை உண்டு பண்ணுறதும், அல்லது அழுகல் உண்டானதுனால அந்த அழுகலுக்கு இது வர்றதும், இது பொதுவாக இந்த காரியம் நடக்குதுங்க. பொதுவாக இந்த தண்டு துளைப்பான் வரக்கூடாது அப்படிங்கிறப்ப, அல்லது பூஞ்சை தொற்று வரக்கூடாது, அழுகலை உண்டு பண்ணக்கூடிய பூஞ்சை தொற்று வரக்கூடாது அப்படின்னா 8வது மாதம் நம்ம உள்ளே போய் பெரிய அளவில் தெளிக்க முடியுமான்னு தெரில. அதற்கு நம்ம தரைவழியில் சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தால் அது மூலமாகவோ, அல்லது தரையில் தண்ணீர் பாயும்போது அது மூலமாகவோ நம்ம கொடுக்க வேண்டிய திரவம் 3 திரவம் இருக்குங்க. ஒன்று ட்ரைகோடர்மா விரிடி, இன்னொன்று பேசிலோமைசிஸ், மூணாவது மெட்டாரேசியம். மூணும் கலந்துக்கணும். ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டரில் மூணையும் கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சிடணும். ஒரு நாள் வச்சிடணும். ஒரு நாள் வச்சுட்டு அதை தரைவழி கொடுத்துடலாம். இப்படி கொடுக்குறப்ப வேர் பகுதியில் இருக்கக்கூடிய அழுகல் கிருமிகள் போயிடும். வேர் பகுதியில் இருக்கக்கூடிய நெமட்டோடு நூற்புழுக்கள் அது இறந்து போயிடும். மெட்டாரிசியம் கொடுக்கறதுனால தரையில் இருக்கக்கூடிய சாணப்புழு பெரிய பெரிய புழு இருக்கு இல்லைங்களா, அது இறந்து போயிடும். இப்படி இதெல்லாம் போணுச்சுன்னா வேர் வளர்ச்சி சரியாக இருக்கிறப்ப செடியோட உடம்பு பகுதியில் எந்த விதமான பூஞ்சை தொற்றும் போகாமல் இருந்தால் அதை கடிக்க வரக்கூடிய இந்த தண்டு துளைப்பான் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த அழுகல் இல்லாமல் போனால் செடியோட மேலே தலைப்பகுதியில் இந்த கொழுத்தாடை பகுதியில் இருக்கக்கூடிய மாவு பூச்சி, பெரும்பாலும் இந்த மாவு பூச்சி தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கொழுத்தாடையை நமக்கு இப்போ அங்கே வந்து சேர்ந்து மட்டைகளுக்குள்ளே இருக்கிறப்ப மேலே தோகை ஃபுல்லாக காயுதுங்க. இது எல்லா பகுதியிலையும் நம்ம சராசரியாக பார்க்குறோம். இந்த சராசரியாக பார்க்கக்கூடிய இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னா உங்களுக்கு உள்ளே போய் ஸ்ப்ரே பண்ண முடிஞ்சால் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வரப்புலேருந்து பவர் ஸ்ப்ரேயரில் தெளிக்க முடியுமா அது பார்க்கலாம். மூணாவது ட்ரோன் மாதிரி வச்சு தெளிக்க முடியுமான்னு பார்க்கலாம். இந்த 3 தெளிப்பு முறைகளில் எது பண்ணாலும் அதில் 100 லிட்டர், அதாவது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டரு வெர்டிசீலியம் லக்கானி இந்த திரவம் கொடுக்கணும். அதை 20 லிட்டரில் கலந்து ட்ரோனில் போட்டாலும் சரி, பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கிறதுக்கு 100 லிட்டர் அல்லது 150 லிட்டரில் கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்தாலும் சரி, அல்லது முதுகில் அடிக்கிற ஸ்ப்ரேயருக்காக 200 லிட்டர் 100 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் வெர்டிசீலியம் லக்கானி கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்துட்டு அதை தெளித்தாலும் சரி, எந்த முறையோ அதை தெளிச்சுக்கணுங்க. ஆனால் இதை தெளிக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி இப்போ கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பல வயல்கள் கருகின மாதிரி ஒரு அமைப்பை நமக்கு காட்டுதுங்க. அதோட பிரச்சனை வந்து செடியோட தலைப்பகுதி, அதை மட்டைகளை உரித்து பார்த்தோம்னா உள்ள வெள்ளை கலர் மாவு பூச்சி இருக்கும். அதுக்காக அதை கொடுக்கணும். மேலே வந்து வெர்டிசீலியம் லக்கானி கொடுக்கணும், கீழே நான் சொன்ன திரவங்களை கொடுக்கணும். கடைசி காலத்தில், கடைசி நேரத்தில் அந்த பயிருக்கு வேணுங்கிற என்னென்ன விதமான சத்துக்கள் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்குங்க 15 நாளைக்கு ஒரு முறை 200 லிட்டரில் 3 லிட்டர் அல்லது 2 கிலோ ஹியூமிக் அமிலம், ஹியூமிக் பவுடர் கலந்துக்கலாம். 2 கிலோ வேம் கலந்துக்கலாம். இது 2 பொருளும் கலந்து தரையில் கொடுக்குறது ரொம்ப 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 முக்கியங்க. நமக்கு சர்க்கரையோட எடை கூடணும், கரும்போட வடிவம் கூடணும், இது கொடுக்கலாங்க. இது கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம், வாய்ப்பு இருந்ததுன்னா 20 லிட்ரு கோமியம் கலந்துக்கலாம், 10 கிலோ சுண்ணாம்பு கலந்துக்கலாம். இந்த கலந்த அமைப்பை இதில் கலந்து சொட்டு நீரில் கொடுத்துட்டோம்னா பயிருக்கு வேணுங்கிற அடிப்படை சத்துக்கள் கிடச்சிடுங்க. கிடச்சிச்சின்னா வெயிட்டு ஏற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கணும் அறுவடை வரையிலும். அப்படி கொடுக்குறப்ப நமக்கு இந்த சுகர் ரெக்கவரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையோட கட்டுமான அளவும் கூடும், எடையும் கூடும். செஞ்சு பார்க்கலாமா? சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க நம்பரில் கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.